Audio Jungle.
வணக்கம். காக்கி 23 இலவச தேர்வு, அதாவது TNUSRB SI 2022 TEST 3 பார்க்க போகிறோம். TEST 3ல என்ன சிலபஸ் அப்படின்னா 6th 7th 8th social science, சமூக அறிவியல் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தரங்கம்பாடியை டேனியர்கள் எவ்வாறு அழைத்தனர்? Danish called Tranquebar as called as எப்படி அழைத்தாங்க அப்படின்னா டானஸ்பெர்க் என்று அழைத்தார்கள். தரங்கம்பாடியை டேனியர்கள் வந்து அது அவங்களோட ஹெட் குவார்டர்ஸ் டானஸ்பெர்க் என்று அழைத்தனர். அதாவது அவங்களோட வணிக மையம், முக்கிய வணிக மையமாக இருந்தது. அதனால டானஸ்பெர்க் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், இங்கிலாந்தின் முதுகெலும்பு என்று அழைக்கப்படுவது எது? இங்கிலாந்தின் முதுகெலும்பு என்று அழைக்கப்படுவது எது? பேக் போன் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்னா பென்னைன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. பென்னைன்ஸ் தான் இந்தியாவின் முதுகெலும்பு. அதுக்கப்புறம் நிலநடுக்கத்தின் வகைகள் என்னென்ன நிலநடுக்கத்தின் வகைகள்? பி வேவ்ஸ் அப்படின்னா லாங்கிடியூடினல் வேவ்ஸ், எஸ் வேவ்ஸ் அப்படின்னா டிரான்ஸ்வர்ஸ் வேவ்ஸ், எல் வேவ்ஸ் அப்படின்னா சர்ஃபேஸ் வேவ்ஸ். இப்போ அதுக்கு ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா 3 2 1, ஆப்ஷன் 3 2 1. பி வேவ்ஸ் அப்படின்னா லாங்கிடியூடினல் வேவ்ஸ், எல் வேவ்ஸ் அப்படின்னா சர்ஃபேஸ் வேவ்ஸ், எஸ் வேவ்ஸ் அப்படின்னா சாரி எஸ் வேவ்ஸ் அப்படின்னா டிரான்ஸ்வர்ஸ் வேவ்ஸ் சொல்லியிருக்கோம். அப்போ ஆன்சர் வந்து 3. அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு ஒனுக்கு வந்து 3 லாங்கிடியூடினல் வேவ்ஸ். தமிழ்ல பி அலைகள் என்பது அழுத்த அலைகள், எஸ் வேவ்ஸ் என்பது முறிவலைகள், எஸ் வேவ்ஸ் என்பது முறிவலைகள், முறிவலைகள்னா டிரான்ஸ்வர்ஸ் வேவ்ஸ் சொல்லுவாங்க. அடுத்து எல் வேவ்ஸ் அப்படின்னா மேற்பரப்பலைகள், சர்ஃபேஸ் வேவ்ஸ். ஏதாவது கன்ஃபியூஸ் ஆகாம ஒரு ரெண்டு இது ஞாபகம் வச்சுட்டா மற்ற மீதி ஈஸியாக சொல்லிடலாம். அப்போ பி அலைகள் அப்படின்னா அழுத்த அலைகள், லாங்கிடியூடினல் வேவ்ஸ்னு சொல்லுவாங்க. அப்போ பிஎல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பி வேவ்ஸ் அப்படின்னா லாங்கிடியூடினல் வேவ்ஸ். அப்புறம் எஸ் வேவ்ஸ் அப்படின்னா transverse waves, ST, PL ST. அப்புறம் எல் வேவ் அப்படின்னா surface wave, LS surface wave, L wave அப்படின்னா. நெக்ஸ்ட், புவியின் மீது வடக்கு தெற்காக செங்குத்தாக வரையப்பட்ட கற்பனை கோடுகள். On which of the fantasies is drawn vertically from north to south. அதாவது நார்த் டு சவுத் வெர்டிக்கலா வரைஞ்சா இதுக்கு பேர் வந்து லாங்கிடியூட் ஆர் மெரிடியன் சொல்லுவாங்க. மெரிடியன் தீர்க்க கோடுகள், செங்குத்தாக வரையப்படும் கோடுகள் தீர்க்க கோடுகள். அதே கிடைமட்டமாக வரையப்படும் கோடுகள் இதுக்கு வந்து அச்ச கோடுகள் சொல்லுவாங்க. அச்ச கோடுகள் அதாவது தீர்க்க கோடுகள்ல செங்குத்தாக வரையக்கூடிய கோடுகள்லாம் தீர்க்க கோடுகள். இப்படி செங்குத்தாக நான் மேல நார்த்து கீழே சவுத், தீர்க்க கோடுகள் ஆர் மெரிடியன்ஸ். தீர்க்க கோடுனா இங்கிலீஷ்ல லாங்கிடியூட் ஆர் மெரிடியன்ஸ் சொல்லுவாங்க. இதே கிடைமட்டமா வரைஞ்சோம் அப்படின்னா அதுக்கு வந்து லாட்டிடியூட் சொல்லுவாங்க, லாட்டிடியூட்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜிடிபியில் அதிக பங்கு வகிப்பது எது அப்படின்னு சொல்லிட்டு, ஜிடிபியில் அதிக பங்கு, which contributes more in GDP அப்படின்னாவே ஜிடிபியில் அதிக பங்கு வகிப்பது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சர்வீஸ் செக்டர், சேவைத்துறை மட்டும்தான் ஜிடிபியில் அதிக பங்கு வகிக்குன்னு சொல்றாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் நகரங்களில் வாழும் மக்கள் சதவீதம், அர்பன்ல எவ்வளோ இருக்காங்க, ரூரல்ல எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொஸ்டின் வந்து percentage of people live in city, சிட்டிஸ்னா அர்பன்ல எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 47% இருக்காங்க.
47% அர்பன்ல இருக்காங்க. ஏன்னா அர்பன்ல தான் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக 47%. நெக்ஸ்ட், நெகிழ்வுத்தன்மை அதிகம் உள்ள வரி எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட், நெகிழ்வுத்தன்மை, which tax is more flexible? ஃபிளெக்சிபிளா நெகிழ்வா இருக்கும், வளையும் தன்மையுடையது, அதான் நெகிழ்வுத்தன்மை. மறைமுக வரி எல்லாமே நெகிழும் தன்மை உடையது. இன்டைரக்ட் டாக்ஸ், அதாவது டைரக்ட் டாக்ஸ் அப்படின்னா நேர்முக வரி அப்படின்னா மறைமுகம், நேர்முக வரி அப்படின்னா அதுக்கு வந்து வளையும் தன்மை இல்லை, ஃபிளெக்சிபிளா இருக்காது. ஆனா இன்டைரக்ட் டாக்ஸ் எல்லாமே வந்து நெகிழ்வு தன்மை உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. வளையும் தன்மை இல்லை, நெகிழும் தன்மை உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் காணப்படும் பொருளாதார நிலை, இந்தியாவில் காணப்படும் பொருளாதார நிலை என்ன? Which type of economy in India follows அப்படின்னா மிக்ஸ்டு எக்கனாமி, கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கலப்பு பொருளாதாரம், அதாவது சோசியலிஸ்ட், லிபரலிசம் இதெல்லாம் எல்லாமே மிக்ஸ்டு எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கலப்பு பொருளாதாரம்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆசிய கண்டம் உலக பரப்பளவில் எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளதுன்னு சொல்றாங்க. How many percentage of the world's land does Asia have? Asia வந்து ஆசிய கண்டம் உலக பரப்பளவில் 30% கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. 30%, 30%. ஜிஎஸ்டி வரி எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஒன் நாடு one nation, one country one nation சொல்லுவாங்க. ஒரு வரி அப்படின்னு இந்தியா முழுக்க ஒரு வரி அப்படின்னா ஜிஎஸ்டி வரி எப்போது செயல்படுத்தப்பட்டது அப்படின்னா 2017 சொல்றாங்க. அடுத்து ஜிஎஸ்டியால் அதிகப்பட்ட வரி, இந்த ஸ்லாப் சொல்லுவாங்க. அதாவது ஹையஸ்ட் ஸ்லாப் அப்படின்னா எவ்வளவு இருக்கும் அப்படின்னா ஹையஸ்ட் ஸ்லாபே வந்து 28 தான். இதுக்கு மேல ஹையஸ்ட் ஸ்லாப் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஹராப்பாவின் தானிய களஞ்சியம் எதுன்னு சொல்றாங்க. The Harappans granary was discovered in the district. எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஹராப்பன்ஸ் கிரானரி டிஸ்கவர் பண்ணாங்க அப்படின்னா தானிய களஞ்சியம் ஹராப்பால டிஸ்கவர் பண்ணாங்க. சரி, ஹரியானால டிஸ்கவர் பண்ணாங்க. ஹராப்பானா ஹரியானா, இது ஈஸியாக வச்சுக்கலாம். ஏன்னா பஞ்சாப் ஹரியானா பக்கத்து பக்கத்து ஸ்டேட். அதனால ஹராப்பாவின் தானிய களஞ்சியம் வந்து ஹரியானால டிஸ்கவர் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஹராப்பாவின் தானிய களஞ்சியம்னா ஹரியானா. நெக்ஸ்ட், தன் பெயரில் நாணயங்களை வெளியிட்ட சேர மன்னன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க question. Which Chera king introduce the coins on his name? தன்னோட தன் பேர்ல நாணயங்களை வெளியிட்ட சேர மன்னன் அப்படின்னா சேரன் செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சேரன் செங்குட்டுவன். நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்கள், number of members in the constituent assembly, total number of members in the constituent assembly அதான் கேட்கிறாங்க. 389, 389 இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை. அதாவது நம்ம இந்திய அரசியலமைப்பு எழுதுவதற்கு முன்னாடி அந்த அரசியல் நிர்ணய சபை சேர்ந்து ஒரு குழுவா ஃபார்ம் பண்ணி அதில் டிராஃப்டிங் கமிட்டி, வரைவு குழு அப்படின்னு நிறைய குழுக்கள்லாம் சேர்ந்து வரைவு குழுவின்னு பார்த்தோம்னா ஃபார் எக்ஸாம்பிள் வரைவு குழுக்கு வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து ஹெட்டாக இருந்தாங்க. அது மாதிரி 389 பேர் வந்து இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்கள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்பட்ட ஆண்டு. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொன்னா, in which year USA introduce the right to vote for women அப்படின்னு பார்த்தோம்னா 1920. நம்ம இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா நீதி கட்சியில கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அமெரிக்க ஐக்கிய நாட்டில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்பட்டது 1920ல. நெக்ஸ்ட், சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும் என்பது யாருடைய கூற்றாகும்? இது வரைக்கும் கொட்டேஷன்ல கொடுத்திருப்பாங்க. சமத்துவம் என்பது சமமாக நடத்தப்படுவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும் அப்படின்னு சொல்றாங்க. Who's claim the equality? Equality means not only equality but also equality in reward அப்படின்னு சொல்லுவாங்க. கொட்டேஷன்ல கொடுத்திருப்பாங்க. இது யார் சொன்னது, யாரோட ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தா லாஸ்கியோட ஸ்டேட்மெண்ட். சமத்துவம் பத்தி சொல்லியிருக்காரு லாஸ்கி. மக்களாட்சியின் முதுகெலும்பு என்று அழைக்கப்படுவது எது? மக்களாட்சியின் முதுகெலும்பு, which is so called backbone of democracy. Democracy அப்படின்னா மக்களாட்சி. முதுகெலும்பாக அழைக்கப்படுவது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் சொல்லுவாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் தமிழ்ல அரசியல் கட்சிகள், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ். வெள்ளை கண்டம் என்று அழைக்கப்படுவது எது? Which continent is also known as white continent அப்படின்னா ஈஸ்ட் அண்டார்டிகா, கிழக்கு அண்டார்டிகாவை தான் ஒயிட் கான்டினென்ட் சொல்லுவாங்க. ஏன்னா அங்க பனி அதிகமா இருக்கும் அப்படிங்கிறனால ஒயிட் கான்டினென்ட் சொல்லுவாங்க. வெள்ளை கண்டம் என்று அழைக்கப்படுவது கிழக்கு Antarctica. Who is it that capitalizes on other types of wealth that can provide income other than the gift of nature அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இயற்கையின் கொடை தவிர்த்து, இயற்கையின் கொடை தவிர்த்து, other than the gift of nature, இயற்கையின் கொடை தவிர்த்து வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களை மூலதனம் அப்படின்னு சொல்றது யாரு? Albert Marshall. Albert Marshall தான் மூலதனம் பத்தி அதிகமா பேசியிருப்பார். அப்ப இயற்கையின் கொடை தவிர்த்து அதிக வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்கள், இந்த மூலதனம் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா ஆல்பர்ட் மார்ஷல் சொல்றாங்க. Who is it that capitalizes on other types of wealth that can provide income other than the gift of nature? Gift of nature அப்படின்னா இயற்கையின் கொடையை தவிர்த்து மத்ததெல்லாம் மூலதனம் அளிக்கக்கூடிய செல்வங்கள் அப்படின்னு சொன்னது ஆல்பர்ட் மார்ஷல். ஆல்பர்ட் மார்ஷல் சொல்லியிருக்காரு. எக்கனாமிக்ஸ்ல முக்கியமான பாயிண்ட் இது. சொல்றாங்க, எதன் கீழ் நேர்முக வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம் என்னும் பெயரில் தனி வருவாய் வாரியம் அமைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. எதன் கீழ் நேர்முக வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம், சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டாக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய வருவாய் வாரியம் வந்து எதன் பெயரில் அமைக்கப்பட்டது அப்படின்னா மத்திய வருமான சட்டம் 1963, ஃபெடரல் இன்கம் டாக்ஸ் 1963, இதன் கீழே தான், இதன் அடிப்படையில் தான் சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டாக்ஸஸ் வந்து ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டாக்ஸஸ் தமிழ்ல மத்திய வருமான சட்டம், அதன் கீழே தான் ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், டெல்லியில் நடைபெற்ற கழகத்தில் இந்திய தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்டா டெல்லியில நடைபெற்ற கழகத்துல, அதாவது 1857 கழகத்துல வந்து 1857 புரட்சியில டெல்லி பகுதியில தலைவர்களாக இருந்தவர் யார் அப்படின்னா இரண்டாம் பகதூர் ஷா. இவர் தான் ஹெட்டா இருந்திருப்பார். Who was the Indian leader of the revolts held in Delhi? Delhi ரீஜியனுக்கு இரண்டாம் பகதூர் ஷா தான் ஹெட்டா இருந்திருப்பார். அடுத்து ஒரே மாதிரியான வரி விதிப்பது எது அப்படின்னா which is uniform taxation சொல்லுவாங்க. யூனிஃபார்ம் டாக்ஸேஷன்னா ப்ரொபோஷனல் டாக்ஸ் தான் யூனிஃபார்ம் டாக்ஸேஷன் சொல்லுவாங்க. விகிதாச்சார வரி, விகிதாச்சார வரியை தான் ப்ரொபோஷனல் டாக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Which is uniform taxation. தமிழ்ல ஒரே மாதிரியான வரி விதிப்பது எது அப்படின்னா விகிதாச்சார வரி. அதிக அளவில் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யப்படும் நாடு. அதிக அளவில் which country is the largest producer of hydro electricity இல்ல ஹைட்ரோ பவர் சொல்லுவாங்க. Hydro electricity or hydro power சொல்லுவாங்க. அப்போ ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டினால ஹைட்ரோ பவர்னாலும் அதிக அளவில் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யும் நாடு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் சைனா தான். ஃபர்ஸ்ட் சைனா. சைனால தான் ஹைட்ரோ பவர்ஸ் வந்து நிறைய பிளான்ஸ் யூஸ் பண்றாங்க, நிறைய பிளான்ஸ் யூஸ் பண்றாங்க, நிறைய பிளான்ட் வச்சிருக்காங்க. அப்போ நீர்மின் சக்தி அப்படின்னாவே நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டியது சைனா. அடுத்து மாநில சட்டமன்றத்தால் ஆளுநர் நியமிக்கப்படும் ஆங்கிலோ இந்தியர் யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர். அதாவது how many Anglo Indian members appointed by the governor in state legislature அப்படின்னா ஒன் மெம்பர். ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் அப்படின்னா ஒன் மெம்பர். இதே மத்திய அரசு அப்படின்னா யூனியன் கவர்மெண்ட்ல லோக்சபாக்கு ரெண்டு மெம்பரை பிரசிடென்ட் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். அங்க மத்திய அரசு அப்படின்னா ரெண்டு மெம்பர், ரெண்டு நபர், ரெண்டு ஆங்கிலோ இந்தியர்களை நியமிப்பாங்க. ஆனா ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் அப்படின்னா ஒன். இதே 104 அமெண்ட்மெண்ட் மூலமா, 104 104வது கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இதன் மூலமா இந்த ஆங்கிலோ இந்தியர்களோட நியமிக்கிற அந்த ஆர்டிகிளை வந்து எடுத்துட்டாங்க, அபாலிஷ் பண்ணிட்டாங்க. இப்போ இனிமேல் வந்து இதை நியமிக்க மாட்டாங்க, இவங்களை நியமிக்க மாட்டாங்க, ஆங்கிலோ இந்தியரை நியமிக்க மாட்டாங்க. இது புக்ல பழசுல இருக்கிறதுனால கொஸ்டின் கேட்டா சட்டமன்றத்துக்கு அப்படின்னா ஒரு நபர். இதே லோக்சபா அப்படின்னா மக்களவைக்கு அப்படின்னா ரெண்டு நபர். இது ரெண்டையுமே எதனால அபாலிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீக்கிட்டாங்க. 104வது கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலமா நீக்கிட்டாங்க. நெக்ஸ்ட், நிலக்கரி உற்பத்தி செய்யும் நாடுகளில் உலகில் முன்னணியில் உள்ள நாடு அப்படின்னா சைனா. முன்னாடி நீர் மின்சாரம்னாலும் சைனா தான் பார்த்தோம் போன கொஸ்டின்ல. நிலக்கரி உற்பத்தி leading coal producer of the world is China. Leading coal producer of the world is China சொல்றாங்க. அப்போ ஹைட்ரோ பவர்னாலும் சைனா தான், நீர் மின் நிலையம் அப்படின்னாலும் சைனா தான் சொல்றாங்க. இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்றாங்க. Who brought the cultivation of tobacco culture இல்ல டொபாக்கோ இன்டு இந்தியா. டொபாக்கோ கல்டிவேஷன் வந்து யார் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. அதாவது இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர் அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ். யூரோப்பியன்ஸ் வந்து ஐரோப்பியர் வருகையில போர்ச்சுகீசியர் தான் நம்ம நாட்டில் வந்து புகையிலையை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. புகையிலை போர்ச்சுகீஸ் இங்கிலீஷ்ல போர்ச்சுகீஸ், போர்ச்சுகீசியர்கள். அப்புறம் காஃபி உற்பத்தியில் முதல் இடத்தை பெற்ற நாடு பிரேசில். காஃபினா Brazil. Coffee, which country is the world largest coffee producer அப்படின்னா பிரேசில்ல தான் அதிகமா. ஏன்னா அங்க மலைகள் அதிகமா இருக்கு, அதனால கிளைமேட்டும் அதிகமா இருக்கிறதுனால நல்ல கிளைமேட், காஃபிக்கு ஏற்ற கிளைமேட் இருக்கு அப்படின்னால இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஊட்டி, கொடைக்கானல் இது மாதிரி மலை பிரதேசங்களில் தான் காஃபி எல்லாம் விளையும் அப்படிங்கிறதுனால அங்கே பிரேசில்ல வந்து கிளைமேட் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால பிரேசில்ல தான் அதிகமாக காஃபி விளையுது அப்படின்னு சொல்றாங்க. காஃபி, அப்போ காஃபி உற்பத்தியில் முதலிடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உலகத்திலேயே பார்த்தோம்னா பிரேசில் சொல்றாங்க. நெக்ஸ்ட், இ நீதிமன்றம் எப்போது உருவானது? இ கோர்ட்ஸ், இ நீதிமன்றம் எப்போது உருவானது அப்படின்னு சொல்லிட்டு இ நீதிமன்றங்கள் எந்த வருஷம் உருவானது அப்படின்னு பார்த்தா 2005. இ நீதிமன்றம். முதல் வழக்கறிஞர் நியமனம் செய்பவர், சாரி முதல் வழக்கறிஞர் இல்ல மாநில வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் கவர்னர் தான், ஆளுநர். மாநில வழக்கறிஞர், இங்க மாநிலத்துல வழக்கறிஞர், மாநில வழக்கறிஞருக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னா அட்வொகேட் ஜெனரல் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. Advocate general of state. இதே மத்திய அரசுல பார்த்தோம் அப்படின்னா அட்டார்னி ஜெனரல் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. மாநில அவசர நிலை பிரகடனம் ஏற்படுத்தும் அரசியலமைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாநில அவசர நிலை அப்படின்னா 356, 352 அப்படின்னா state emergency, state sorry central emergency. Central அப்படின்னா அதாவது மத்திய அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய அவசர நிலை, நாடு முழுவதும் உள்ள அவசர நிலை அப்படின்னா சென்ட்ரல் எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க. மத்திய ஸ்டேட் அப்படின்னா 356, ஸ்டேட் அப்படின்னா 356. இது பினான்சியல் நிதி அப்படின்னா 360. இதான் அந்த 3 டைப்ஸ் ஆஃப் எமர்ஜென்சி இருக்கு, இதை கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஸ்டேட் அப்படின்னா 356 சொல்லுவாங்க, state emergency. Which is the article declare the state emergency அப்படின்னாவே 356. அடுத்து நெக்ஸ்ட், அதிகப்படியான ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ள மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தா ஊராட்சி ஒன்றியங்கள், the district which has the highest number of panchayat, highest number of panchayat எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விழுப்புரம்ல இருக்கு. Highest number of panchayat Villupuram. அடுத்து வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? How many years once celebrate the NRI, non residential Indian அப்படின்னு சொல்லுவாங்க. NRI வெளிநாடு வாழ் இந்தியர். காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு போயிட்டு வந்த நாளை வந்து வெளிநாடு வாழ் இந்தியரா கொண்டாடுவாங்க. ஜனவரி 9 கொண்டு வருவாங்க. அதுல 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வந்து கொண்டாடப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. தமிழ்நாட்டில் மனித உரிமைகள் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. தமிழ்நாட்டில் மனித உரிமைகள் ஆணையம், when was formed the Human Rights Commission of Tamil Nadu? When was formed Human Rights Commission of Tamil Nadu சொல்றாங்க. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு April 12, 1997, April 12, 1997, மாநில மனித உரிமைகள் ஆணையம். நாட்டின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் அப்படின்னா largest high court of India அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அலகாபாத் சொல்றாங்க. Largest high court of India அப்படின்னா Allahabad. Largest high court of India அப்படின்னா முதன் முதல்ல லார்ஜஸ்ட் இந்தியாவில் லார்ஜஸ்ட் அப்படின்னாவே அலகாபாத் சொல்றாங்க. அலகாபாத் உயர்நீதிமன்றம். அரசியலமைப்பின் பாதுகாவலன், கார்டியன் ஆஃப் கான்ஸ்டியூஷன் இல்லை which is defender of constitution சொல்லுவாங்க. கார்டியன் ஆஃப் கான்ஸ்டியூஷன் இல்லை டெஃபண்டர் ஆஃப் கான்ஸ்டியூஷன், அரசியலமைப்பின் பாதுகாவலர் அப்படின்னா உச்சநீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட். அடுத்து அண்டார்டிகா புவியின் மேற்பரப்பில் காணப்படும் நன்னீரின் சதவீதம் அண்டார்டிகால how much amount of percentage of fresh water, நன்னீர் அப்படின்னா fresh water present in the surface of Antarctica அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 30%. அண்டார்டிகாவில் உள்ள நன்னீரின் சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா 30% சொல்லியிருக்கு. காற்றின் வேகத்தை அறிய உதவும் கருவி, காற்றின் வேகத்தை அறிய உதவும் கருவி என்ன கருவின்னு பார்த்தோம்னா அனிமோமீட்டர். அனிமோமீட்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு இதுல வெண்கல கிண்ணம், இந்த ரெண்டு சைடு இப்படி வெண்கல கிண்ணம் மாதிரி இருக்கும். காற்று எவ்வளவு ஸ்பீட்ல வருதோ அந்த ஸ்பீடை வந்து மெஷர் பண்ணும். காற்றின் வேகத்தை அறிய உதவும் கருவி anemometer. Anemometer which is the instrument used to measure the speed of air இல்லைன்னா velocity of air. Speed of air இல்ல velocity of air வந்து மெஷர் பண்றதுக்கு அனிமோமீட்டர் சொல்றாங்க. தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம் எங்கு உள்ளது? Where is situated the National Disaster Management Organization? National Disaster Management Organization, அதாவது NDMO அப்படின்னு சொல்லுவாங்க. NDMO, National Disaster Management Organisation எங்க இருக்கு அப்படின்னா நியூ டெல்லியில இருக்கு. தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம் நியூ டெல்லி, புதுடெல்லி. உலகின் இரண்டாவது ஆழமான நன்னீர் ஏரி எதுன்னு சொல்றாங்க. World second largest fresh water lake, நன்னீர் ஏரி அப்படின்னா விக்டோரியா ஏரி அப்படின்னு சொல்றாங்க. விக்டோரியா ஏரி உலகின் இரண்டாவது ஆழமான நன்னீர் ஏரி அப்படின்னா விக்டோரியா ஏரி. இந்தியாவில் 500 ரூபாய் நோட்டு, 1000 ரூபாய் நோட்டுகளின் மதிப்பிழப்பு செய்தது எந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் செஞ்சாங்க. When was the 500,000 Indian bank notes demonetization by Indian government அப்படின்னா டிமானிட்டைசேஷன் பண மதிப்பிழப்பு வந்து எந்த நாள் கொண்டு வந்தாங்க அப்படின்னா நவம்பர் 8, 2016 மோடி கவர்மெண்ட்ல கொண்டு வந்தாங்க. நரேந்திர மோடி கவர்மெண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. ரூபியா நாணயம் வெளியிட்ட அரசர், ரூபியா நாணயம் என்ற நாணயத்தை வெளியிட்ட அரசர். Who is the introduction of the coin Rupiah? Rupiah நாணயத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னா செர்சா சூரி.
இவர் வந்து சூர் வம்சத்தை சேர்ந்தவர். முகலாயர் ஆட்சி செய்திருக்கும் போது இடையில வருவாங்க, அதான் செர்சா சூரி அப்படின்னு சொல்றாங்க. சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 1917. ஆனந்தரங்க நாட்குறிப்புன்னு சொல்லுவாங்க. ஆனந்தரங்க நாட்குறிப்பு பிரெஞ்சுல வந்து துபாஷியா இருந்திருப்பாரு. துபாஷினா தலைமை மொழிபெயர்ப்பாளராக இருந்திருப்பாரு ஆனந்தரங்கன். 1917ல வெளியிட்டிருக்காங்க. 12 பதிப்புகளா வெளியிட்டிருப்பாங்க. தமிழ் புக்ல நிறைய இருக்கும் இதை பத்தி. அதாவது calendar, the calendar of Madras records, the calendar of Madras records was published in the year 1917. Chennai நாட்குறிப்பு பதிவுகள் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 1917. புனித சார்ஜ் கோட்டை எங்கு அமைந்துள்ளது? சார்ஜ் கோட்டைனாவே டெல்லி, சென்னை தான். Saint George Fort is located in Chennai. George கோட்டை, புனித சார்ஜ் கோட்டை. இருட்டறை துயரச் சம்பவம் நடைபெற்ற ஆண்டு 1756. பிளாக் ஹோல் ட்ராஜடி அப்படிம்பாங்க. இருட்டறை துயரச் சம்பவம், இருட்டறை துயரச் சம்பவம் held in the year 1756. அடுத்து ராபர்ட் கிளைவின் நிபந்தனைகள், ராபர்ட் கிளைவின் நிபந்தனைகள் அனைத்தையும் ஏற்றவர். Who concerned all the claims of Robert Clive அப்படின்னா சிராஜ் உத்தௌலா. இவர் தான் அனைத்து நிபந்தனைகளையும் பயந்து போய் போர்ல தோத்ததுனால ஏத்திருப்பாரு சிராஜ் உத்தௌலா. ஆம்பூர் போருக்கு பின் முகமது அலி எங்கு தப்பி ஓடினார்? ஆம்பூர் போருக்கு பின் முகமது அலி எங்கு தப்பி ஓடினார்? After the battle of Ambur, Muhammad Ali fled to எங்க தப்பிச்சு ஓடுறாரு அப்படின்னா திருச்சிராப்பள்ளிக்கு ஓடுறாரு. ஆம்பூர் போருக்கு பின் முகமது அலி எங்க தப்பி ஓடினார் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சிராப்பள்ளி. The first Indian state to accept the subsidiary alliance அப்படின்னு சொல்றாங்க. அதாவது துணைப்படை திட்டத்தை முதலில் ஏற்றுக்கொண்ட மாகாணம் இல்ல மாநிலம் எது, இல்ல அரசு எது அப்படின்னு கேட்டா ஹைதராபாத். ஹைதராபாத் நவாபு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த சப்சிடரி அலைன்ஸ் வந்து ஏற்றுக்கொள்பார், அக்செப்ட் பண்ணியிருப்பார். துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட அரசர், முதல் அரசர் ஹைதராபாத் நிஜாம் சொல்லுவாங்க. ஹைதராபாத் நவாப் இல்ல ஹைதராபாத் நிஜாம் சொல்லுவாங்க. அடுத்து Dheeran Chinnamalai was trained by which military in modern warfare சொல்றாங்க. தீரன் சின்னமலை எந்த ராணுவத்தில் நவீன போர் முனையில் பயிற்சி பெற்றிருந்தார் அப்படின்னா தீரன் சின்னமலை வந்து பிரெஞ்சு போர்ல தான் அவர் வந்து நவீன பயிற்சி பெற்றிருப்பார். Dheeran Chinnamalai was trained by which military in modern warfare அப்படின்னா பிரெஞ்சு மிலிட்டரி அப்படின்னு சொல்றாங்க. French military. Which is best example of primary economic activities சொல்றாங்க. தமிழ்ல முதல்நிலை பொருளாதார நடவடிக்கைகளுக்கு சிறந்த உதாரணம் எது அப்படின்னா கச்சா பருத்தி உற்பத்தின்னு சொல்றாங்க. அதாவது காட்டன் ரா மெட்டீரியல் அப்படின்னு சொல்றாங்க. ரா காட்டன் ரா மெட்டீரியல் இல்லைன்னா raw cotton material which is the example of primary economic activities. தமிழ்ல முதன்நிலை பொருளாதார நடவடிக்கைகளுக்கு சிறந்த உதாரணம் அப்படின்னு பார்த்தோம்னா கச்சா பருத்தி உற்பத்தி சொல்றாங்க. முதல்நிலை பிரைமரி செக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க பருத்தி உற்பத்தியை.